ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான vegetable biryani ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பட்டை, கிராம்பு, இலை, அதுக்கப்புறம் நட்சத்திர சோம்பு எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பச்சை மிளகா நீங்கள் கீறி நீங்கள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்ததுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போதாங்க பிரியாணியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்குமே நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி நம்ம சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 5 போல் எடுத்துருக்குங்க. நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தக்காளியுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாங்க. இது போல் நம்ம நல்லா வதக்கி விடணுங்க. நல்லா வதக்கி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதிகமாகவும் நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கடை பேக்கெட் தயிர் ஒரு 3 டீஸ்பூன் போல் தயிர் நான் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியுமே ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இது போல் தக்காளியை நல்லா கலக்கி விடணுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்த டைமில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட் எல்லாமே கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேங்க.
காலிஃப்ளவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக சுடு தண்ணி வச்சு காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி தாங்க நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த பட்டாணி இருந்தாலும் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை பட்டாணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு வெள்ளை பட்டாணியை நான் சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை பட்டாணி நீங்கள் சேர்த்து விட்ட பின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்புலாம் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், காய்கறி ஃபுல்லாகவே நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. காய்கறி ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் போல் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்காக நீங்கள் 4 டம்ளர் போல் தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளர் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அந்த டம்ளரில் ஒரு அரிசிக்கு பதிலாக நீங்கள் 2 தண்ணி நீங்கள் ஊற்றிக்கணுங்க. நான் 4 டம்ளர் ஊற்றி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போல் நீங்கள் ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோட்டலில் வாங்கக்கூடிய பிரியாணி டேஸ்ட் அப்படியே கிடைக்குங்க. ஜீனி நீங்கள் சேர்த்ததுமே ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இதை நீங்கள் மூடி போடாமல் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நல்லா நுர பொங்கி வரட்டுங்க. மேலே நல்லா நுர பொங்கி வந்ததுமே ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அரிசியை ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டுங்க. நான் நார்மல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன் பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு. வேறு அந்த அரிசி நான் எடுக்க கிடையாது. அரிசி நீங்கள் சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி எடுத்து நீங்கள் சைடில் வச்சு விட்டுருங்க. லைட்டாக மேலே நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்த பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கர் மூடியை நீங்கள் க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் நனைச்சி குக்கர் மூடியை நீங்கள் போட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. நான் எப்பவும் போல் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கிறேங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாப்பாடு நல்லா பல பல டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா சொல்லலைங்க, சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருமே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பாடை நீங்கள் எப்பவும் போல் ஒரு அன்னக்கை வச்சுட்டு லைட் லைட்டாக நீங்கள் சாப்பாடை கலக்கி விட்டு பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
இப்போ நான் பாருங்கள் தட்டில் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட சாப்பாடு உடையாமல் நல்லா பல பலன்னு எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாமல். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.